Hi guys, நான் உங்க German thambi. இன்னைக்கு நம்ம ஒரு ஸ்பெஷல் வீடியோல சந்திப்போம். அதாவது christmas ஸ்பெஷல். இன்னைக்கு நம்ம இங்க கோலாலம்பூர்ல ஒரு ஏரியா, ஹேப்பனிங் ஏரியால இருக்கிறோம். அதாவது பவிலியன்ங்கிற ஒரு ஏரியான்னு சொல்லிதான். ஸோ அந்த ஏரியாலே christmas ஈவெண்ட் மாதிரி ஒன்று நடக்குதாம். ஸோ அதுக்கு நம்ம வந்திருக்கிறோம். எந்த அளவுக்கு பிக் ஈவெண்ட்டா இருக்குமா இல்லையான்னு எனக்கு தெரியல. ஸோ நாம அந்த ஏரியாவுக்கு இப்போ நாம போக போறோம். வாங்க அப்படியே போய் பார்க்கலாம். <laughs> அம்மா எல்லாரும் குடிக்கிறதுக்கு வந்திருக்காங்க இங்க. பார், பயங்கர ஹேப்பனிங் பிளேஸ். ஜப்பான்காரனோட வந்திருக்கிறேன். எவ்வளவு மக்கள்னு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அம்மா என்ன நடக்குதுன்னு தெரியல. பட் வாங்க நாம உள்ளுக்குள்ள போவோம். நம்ம வேலை அதானே வந்ததே அதுக்குதான். So let's go. Christmas தாத்தா யாரும் வராங்களோ? அம்மா சத்தியமா சொல்றீங்க, என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. பட் பயங்கர பீப்புள் இருக்காங்க. எவ்வளோ பேருன்னு பாருங்க.
哎呦，不能不能动了。
mid night அன்னைக்கு ஏதோ நடக்குதுன்னு சொல்றாங்க. என்ன நடக்குன்னு தெரியல. அதுக்கு தான் வந்தோம். அதை அப்படியே பார்த்துட்டு நாம எஸ்கேப். எல்லாரும் இந்த ஸ்ப்ரே மாதிரி கொண்டு வந்திருக்காங்க, ஸ்ப்ரே அடிக்கிறதுக்கு. I think four வீடியோவில் தெரில, லேட்டராக தெரியும். பட் அந்த குளிக்கிட்டு இருக்காங்க இப்போ எல்லாரும் அடிக்கிறதுக்கு. ஸோ அந்த ஏரியாவை நாம அவாய்ட் அவாய்ட் பண்ணிடணும். இல்லைன்னா நாம நம்மளுடைய டிஷர்ட், வெள்ளை டிஷர்ட் வேற, இந்த வெள்ளை டிஷர்ட். ஸோ ரிஸ்க் பண்ண மேல. ஸோ ஸ்ப்ரே அடிக்க தொடங்கிட்டாங்க. ஐயோ ஐயோ ஐயோ. ஸோ பாருங்க, ஸ்ப்ரே அடிச்சுக்கிட்டு இருக்காங்க.
Merry Christmas. Okay guys, Merry Christmas. உங்களுக்கு christmas கொண்டாடுறவங்க இங்க இருந்தால் என்ஜாய் பண்ணுங்க. ஸோ எல்லாம் நனைஞ்சிட்டு இன்னும் பண்றாங்க அங்க. ஐயோப்பா, சரியா நாம எஸ்கேப் ஆயிருவோம். இவங்க கூட ஸ்ப்ரே அடிக்கிறாங்க நமக்கு. ஓ, ஸோ இங்க இங்க என்ன பண்றாங்கன்னு தெரியல ஆக்சுவலா. பட் டான்ஸ் ஆடுறாங்க, வாய்ப்பு ஏற்றுறாங்க போல. ஓகே, ஆ குழந்தைகளோட I think பர்த்டேயா இருக்குமோ தெரியல. பட் அவ்வளோதான், தெரியல சத்தியமா காய்ஸ். ஸோ காய்ஸ், இது சத்தியமா எனக்கு புரியல இது என்ன மாதிரி ஒரு christmas celebration. ஏன்னா நான் சொல்றது கேட்குறானே தெரியல, பயங்கர லவுடா இருக்கு. So I try to be very very clear ஆடியோட. ஸோ சத்தியமா தெரியல, இவங்க லூஸ் லூசு மாதிரி ஸ்ப்ரே அடிச்சுட்டு கிறிஸ்மஸை செலிப்ரேட் பண்றாங்க. மேபி அவங்களுடைய கல்ச்சர். ஸோ ஓகே, வித்தியாசமா இருந்துச்சு, ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. பட் நாம இதுக்கு மேல ஆல்ரெடி தலையில பட்டுச்சு, இது நமக்கு சரி வராது இந்த மாதிரி செலிப்ரேஷன். இப்போ வீட்டை போய் முதல்ல குளிக்கணும், ரெஸ்ட் எடுக்கணும், அவ்வளோதான். ஸோ நான் வந்தேன், காட்டிட்டேன். இப்படிதான் கிறிஸ்மஸை கோலாலம்பூர் பவிலியன் மால்ல மலேசியால செலிப்ரேட் பண்ணுவாங்க. ஸ்ப்ரே அடிச்சு. <laughs> ஓகே, அவ்வளோதான் கைஸ். அடுத்த வீடியோல சந்திப்போம். மறக்காம German thambi சேனலுக்கு நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம். உங்கள் German thambi. <laughs>